நானும் ரொம்ப நேரமாக யோசிக்கிறேங்க, இந்த வேர்ல்ட் கப்பில் மறக்க முடியாத மொமெண்ட்டு ஒன்று சூஸ் பண்ணவே முடியல, அவ்வளோ இருக்குது. இருந்தாலும் மக்கள் மனசில் ஏதாவது ஒன்று இருக்கும்ல, அதை தோண்டி துருவி எடுத்து எந்த மொமெண்ட்டுன்னு பார்க்கலாம் வாங்க. எங்கேயும் கிரிக்கெட்டில்
இந்தியா வர்சஸ் ஆப்கானிஸ்தான்.
அந்த மேட்ச்சில் என்ன மறக்க முடியல உனக்கு?
நவீன் அலுக் போட்டது, ஆமாம்.
செம்ம பவுலிங். ஓகே.
ஃபஸ்ட்டு சொல்லணும்னா ரிஷப் பண்டோட கம்பேக். அப்படி ஒரு ஆக்சிடென்ட்க்கு அப்புறம் அவர் வந்து ஐபிஎல்ல அந்த மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணி வேர்ல்டு கப்பில் வரது சாதாரண விஷயம் கிடையாது. ஆனால் அவர் பண்ணியிருக்காரு. ரிஷப் பண்ட் கம்பேக் வேர்ல்டு கப்பில் வந்தது.
இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்
கடைசியில் போய் டிஃபெண்ட் பண்ண
Low scoring match, what a match it was, fantastic.
Rohit Sharma unplayable 92 அடிச்சது
அது. ஓகே.
பும்ராவோட பவுலிங் பாகிஸ்தானுக்கு எதிராக போட்டது, ஆமாம், அது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, ஆமாம், ஹாப்பி டு.
கடைசியில் டிஃபெண்ட் பண்ணி வச்சு. சந்தோஷமா இருந்துச்சு.
பேட் கமின்ஸோட அந்த ரெண்டு ஹேட்ரிக் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துருச்சு.
நான் வந்து பங்களாதேஷ் ஆப்கானிஸ்தான் சொல்கிறேன். ஏன்னா கடைசி மூமெண்ட்டில் வந்து நவீன் உலக் பார்த்தீங்கன்னா செம்மையாக போட்டார். ஏன்னா அந்த மேட்ச் வந்து ஆப்கானிஸ்தான் வின் பண்ணுவாங்க யாரும் எதிர்பார்க்க மாட்டாங்க. நவீன் உலக் சூப்பராக போட்டதுனால கடைசி ஓவர் வரைக்கும் மேட்ச் கொண்டு போய் பங்களாதேஷ் ஆல் அவுட் பண்ணி அவங்க வின் பண்ணாங்க. அதனால் நான்
அந்த மேட்ச்
வந்து ஆஸ்திரேலியா வர்சஸ் ஆப்கானிஸ்தான் அந்த மேட்சை மறக்கவே மாட்டேன். லைக் ஆப்கானிஸ்தான் எங்கேயோ இருந்து கேமை கொண்டு வந்துட்டாங்க. நான் ஆஸ்திரேலியா ஈஸி வின்னு நினச்சேன், பட் ஒரு கிரேட்டஸ்ட் க்ரோத்துன்னு சொல்லலாம் ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட்டுக்கு.
யூஎஸ்ஏ வர்சஸ் பாகிஸ்தானில் யூஎஸ்ஏ வந்து பாகிஸ்தானை பயங்கரமாக பீட் பண்ணியிருப்பாங்க சூப்பர் ஓவர்லாம் போய். அந்த மேட்ச் ரொம்பவே மறக்க முடியாத மேட்ச். ஸோ அது ஒரு மேட்ச் மட்டும் இல்லை, ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க யூஎஸ்ஏ, எங்ககிட்டயும் இந்த மாதிரி ஒரு பவர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் லாஸ்ட்டாக பும்ரா வந்து 3 விக்கெட் எடுத்தார்.
அந்த கடைசியில் வந்து டிஃபெண்ட் பண்ணி கொடுத்தது. தோத்துட்டாங்கன்னு தூங்கிட்டியா நீ? இல்லை பாத்தியா ஃபுல் மேட்ச்? பார்த்துட்டேன்.
இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா மேட்ச்சில் ரோஹித் சர்மா அடிச்ச 92 ரன்ஸ் தான் சொல்லுவேன்.
ஆப்கானிஸ்தான் வர்சஸ் பங்களாதேஷ்
கடைசியில் இந்த குவாலிஃபை ஆன மொமெண்ட் சூப்பரா.
Afghanistan versus Bangladesh match
என்ன டிராமா இல்லை அதில்?
டிராமா.